இலங்கையிலே இன்றைய தினம் காலை இடம்பெற்றிருக்கின்ற ஒரு கோர விபத்திலே ஒரு குடும்பத்திற்கு ஏற்பட்டிருக்கின்ற சோகமான விடயங்கள் தொடர்பாக இந்த காணொலியில் பேச இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இந்த புலம்பெயர்ந்து வெளிநாடுகளுக்கு செல்பவர்கள் ஏஜென்சிகள் மூலமாக ஏமாறுவது அதிகமாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதே மாதிரியாக யாழ்ப்பாணத்திலே ஒரு குடும்ப பெண் ஒருவர் ஏமாந்திருக்கின்றார். அதுவும் இன்னும் ஒரு பெண்ணாலே தான் ஏமாந்திருக்கின்றார். அந்த விடயம் பற்றி பார்க்க இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் பல்கலைக்கழக மாணவி ஒருவர் தவறான முடிவெடுத்து உயிர் மாய்த்திருக்கின்றார். இந்த உயிர் மாய்ப்பின் பின்னால் உள்ள காரணிகள் தொடர்பாக பேச இருக்கின்றோம். அது மாத்திரமில்லாமல் இலங்கையிலே இன்னும் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்துகின்ற ஒரு சம்பவம், அதாவது இலங்கையிலிருந்து புலம்பெயர்ந்து வெளிநாட்டிற்கு சென்ற நபர் ஒருவர் அங்கேயே தன்னுடைய உயிரை தான் மாய்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் அவரை பற்றி எந்த ஒரு தகவல்களும் இதுவரையில் தெரிய வரவில்லை என்று சொல்லி அவருடைய குடும்பத்தினர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆக இந்த விடயங்கள் சம்பந்தமாகவெல்லாம் இன்றைய தினம் இந்த காணொலியில நாங்கள் பேச இருக்கிறோம். காணொலிக்கு போறதுக்கு முதல்ல இதுதான் நீங்கள் முதல் தடவையா எங்க சேனலை பாக்குறீங்க அப்படி என்று சொல்லி சொன்னால் மறக்காம சசி வித் மணி என்று எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட் எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொண்டு இன்றைய தினம் இந்த காணொலியோட உங்களோட கதைக்க போறேன் நான் சுதர்ஷினி சசிகரன். இப்பொழுதெல்லாம் பிள்ளைகள் பல்கலைக்கழகங்களுக்கு தெரிவாகினாலும் கூட பல்கலைக்கழகங்களுக்கு அனுப்புவது தொடர்பாகவே பெற்றோர்கள் பல்வேறுபட்ட ஆலோசனைகளை வந்து பெற வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. ஏனென்றால் பல்கலைக்கழகங்களுக்கு பிள்ளைகளை நம்பி அனுப்பக்கூடிய பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை வந்து நாங்கள் சடலமாக பார்த்து விடுவோமோ அப்படி என்று சொல்லி அவர்களுக்குள்ள ஒரு அச்சம் ஏற்பட்டிருக்குது. இந்த அச்சத்துக்கு பிரதானமான காரணமா சொல்லப்படுறது வந்து அங்கு நடக்கக்கூடிய அந்த பகிடிவதைகள். ஆனால் பகிடிவதைகள் மாத்திரம்தான் காரணமாக கேட்டால் இல்லை, அதற்கு பின்னால் வந்து பல்வேறுபட்ட விஷயங்களும் இருக்குது. இது மாதிரியாக ஒரு சம்பவம் தான் கடந்த வெள்ளிக்கிழமை நடந்திருக்கின்றது இலங்கையில் உள்ள ஒரு பல்கலைக்கழகத்திலே. அதாவது இலங்கையில இருக்கக்கூடிய வயம்பு தேசிய கல்வியற் கல்லூரியில் ஒரு சம்பவம் ஒன்று பதிவாகி இருக்கின்றது கடந்த வெள்ளிக்கிழமை. அதாவது இந்த பல்கலைக்கழகத்திலே இரண்டாம் வருடத்திலே கல்வி கற்றுக் கொண்டிருக்கின்ற சஞ்சீவனி குமாரி என்கின்ற ஒரு பெண் ஒருவர், ஒரு மாணவி ஒருவர் தன்னுடைய உயிரை வந்து தவறான முடிவெடுத்து மாய்த்து கொண்டிருக்கின்றார். இந்த சம்பவத்துக்கு பின்னால், அதாவது தன்னுடைய விடுதியிலே தான் இவர் யாருக்கும் தெரியாமல் அவர் வந்து தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் பதிவாகி இருக்கின்றது. இதன் பின்னணியில் அங்கே இருக்கக்கூடிய மாணவர்களிட்ட இது தொடர்பான விஷயங்களை வந்து கேட்கின்ற பொழுது அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயமாக அங்கிருக்கக்கூடிய விரிவுரையாளர்களினுடைய அதிகளவான பேச்சுக்கள் காரணமாக குறித்த மாணவி அதிகளவான மன உளைச்சலில் இருந்ததாகவும் அதனால் தான் அவர் இந்த முடிவினை எடுத்திருப்பார் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் நிச்சயமாக குறிப்பிடுகின்றார்கள். அது மாத்திரமில்லாமல் இந்த மாணவி வந்து இப்பொழுது இரண்டாம் வருடத்திலே கல்வி கற்றுக்கொண்டு இருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பொழுது அந்த மாணவிக்காக நீதி வேண்டி அவர்கள் ஒரு அமைதியான ஒரு மௌன போராட்டம் ஒன்றினையும் அந்த சக மாணவர்கள் முன்னெடுத்திருக்கக்கூடிய விடயமும் நடந்தேறி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற பொழுதும் ஒரு பக்கம் நாங்க சொல்லுறோம் இந்த ரேகிங்கால தான் பிள்ளைகளினுடைய உயிர்கள் போகுது அப்படி என்று சொல்லி சொல்றோம். ஏனென்றால் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்ப சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தினுடைய அந்த மாணவன் ஷரீப் டில்ஷானுடைய மரணத்துக்கான மரணத்திற்கான அந்த முடிவுகள் இன்னும் வராத பட்சத்தில் அந்த அவர்கள் இந்த மாணவர்களுக்கு வகுப்பு தடை விதித்து அவர்களை கைது செய்த நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இந்த இரண்டாம் வருட மாணவி சஞ்சீவனியினுடைய இந்த மரணமானது நிகழ்ந்தேறி இருக்கின்றது. இப்படி இருக்கின்ற பொழுதும் இது கல்வி கூடங்களா இல்லை என்றால் மாணவர்களை சித்திரவதை செய்கின்ற கூடங்களா அப்படி என்று சொல்லி ஒரு கேள்வி ஒன்று, ஒரு பலத்த கேள்வி ஒன்று எழுவதையும் நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரியாக இருக்கின்றது. உண்மையில பார்க்க போனோம் என்று சொல்லி சொன்னால் இது எல்லாம் வந்து எப்ப நிறுத்தப்படும் அப்படி என்று சொல்லியும் ஒரு பெரிய கேள்வி எல்லாற்ற மனசுலையும் இருக்குது. இப்ப இது தொடர்பான விசாரணைகள் எல்லாம் துரிதமாக முன்னெடுக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. உண்மையிலேயே விரிவுரையாளர்கள் கொடுத்த அந்த அழுத்தத்தின் காரணமாகத்தான் இவர் உயிர் பிரிந்திருக்கின்றார் அப்படி என்று சொல்லியும் பல்வேறுபட்ட கோணங்கள்ல விசாரணைகள் நடத்தப்படுற தருணத்திலும் சக மாணவர்கள் இந்த விடயத்தை தான் உறுதிப்படுத்தி கூறியிருக்கின்றார்கள். ஆக இது தொடர்பாக ஒரு சரியான முடிவுகளை எடுக்க வேண்டிய பொறுப்பு என்பது இலங்கையினுடைய கல்வி அமைச்சிற்கே இருக்குது அப்படி என்று சொல்லி நாங்கள் தெளிவாக சொல்ல வேண்டும். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இப்பொழுது கல்வி அமைச்சராகவும் இருக்கக்கூடிய பிரதமர் ஹரணி அமரசூரிய அவர்கள் இதற்கான ஒரு சரியான தீர்வினை கொடுப்பார் அப்படி என்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. என்று சொல்லி சொன்னால் இந்த பாதிக்கப்படக்கூடியவர்களினுடைய மரணத்தை இயல்பா கடந்து போறன்றதை வந்து அவ்வளவு தூரம் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக இதற்கான ஒரு சரியான நீதி நியாயங்கள் நிலைநாட்டப்பட வேண்டும் அப்படி என்று சொல்றதும் வந்து உண்மையில முக்கியமான ஒரு விடயமாகத்தான் இந்த வேளையிலே பார்க்கப்படுகின்றது. அடுத்ததாக ஒரு துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயம் என்று சொல்லி சொல்லலாம். இன்றைய தினம் அதிகாலை ஒரு 4:40 மணி அளவுல இலங்கையில ஏற்பட்டிருக்கக்கூடிய ஒரு விபத்து சம்பவம் ஒன்று, அதாவது கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வந்த கார் ஒன்று யாழ்ப்பாணத்துல இருந்து பவனியாக்கு போய்கொண்டிருந்த ஒரு லொரி வந்து இந்த இரண்டுமே நேருக்கு நேர் விபத்துக்குள்ளாகியதுல அந்த காரில் பயணித்திருக்கக்கூடியவர்களில் ஒருவர் சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார். அது மாத்திரம் இல்லாமல் அந்த காரில் பயணித்திருக்கக்கூடிய மற்ற மூவரும் வந்து இப்பொழுது கவலைக்கிடமான நிலைமையில இவர்கள் வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இந்த விடயம் வந்து ஒரு சோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. இந்த காரிலே பயணித்தவர்கள் யார் அப்படி என்று சொல்லி சொன்னால், யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய இந்திய துணை தூதரக உத்தியோகத்தரான சச்சிதானந்த பிரபாகர குருக்கள் என்கின்ற 52 வயதுடையவர் தான் இதிலே வந்து பலியாகி இருக்கின்றார். அது மாத்திரமில்லாமல் இதிலே பயணித்திருக்கக்கூடியவர்களிலே அவருடைய மனைவி சீதா லட்சுமி, அவருடைய மகன்களான அக்ஷய் மற்றும் அவருடைய மாமனாரான சுவாமிநாதன் என்பவர்கள் வந்து படுகாயமடைந்த நிலையில வைத்தியசாலையில வந்து சிகிச்சை பெற்றுக் கொண்டு வருகின்றார்கள். இந்த விபத்திற்கான ஒரு பிரதான காரணமாக வந்து சொல்லப்படுகின்ற விடயம் வந்து அந்த காரை ஓட்டி இருக்கக்கூடிய சாரதியினுடைய தூக்க கலக்கம் தான் இதற்கான காரணம் என்று சொல்லப்படுகின்றது. ஏனென்றால் அந்த விபத்தினுடைய புகைப்படங்களை பார்க்கின்ற பொழுது அப்படியே நேருக்கு நேர் அந்த விபத்து ஏற்பட்டு அந்த காரானது அப்படியே சல்லி சல்லியா நொறுங்கி போயிடுது. அப்படி நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து அது இந்த தூக்க கலக்கம் தான் காரணம் என்று சொல்லப்படுகின்றது. இதிலே வந்து பிரபா என்று சொல்லப்படுகின்ற அவர் ஸ்தலத்திலேயே பலியாகி இருக்கிறார். அவருடைய மனைவி, மாமனார் மற்றும் மகன் மூவருமே வந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். இது உண்மையிலேயே இன்றைய தினம் காலை ஒரு துக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விபத்தாகத்தான் பதிவாகி இருக்கின்றது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இப்பொழுது விபத்துகள் அதிகமாகிவிட்டன. இப்பொழுது உங்களுக்கு தெரியும், கொத்மலையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய விபத்து, கொத்மலையிலே கடந்த ஒரு 3 விபத்துகள் பதிவாகி இருக்கின்றன அடுத்தடுத்து. அது மாத்திரமில்லாமல் நாட்டிலே இப்பொழுது அதிகளவான விபத்துகள் பலியாகி கொண்டிருக்கிற நேரம் அந்த செய்திகளை எல்லாம் கேட்கைக்குள்ள உண்மையில பயமா இருக்கு. ஏனென்றால் எல்லாருக்குமே இந்த பயணங்கள் என்றது வந்து ஒரு தவிர்க்கப்பட முடியாத விஷயமா இருக்கைகள பயமா இருக்குது. இவர்கள் வந்து, அதாவது இந்த குடும்பம் வந்து இந்தியாவினுடைய இமயமலைக்கு தங்களுடைய தனிப்பட்ட விஜயத்திற்காக சென்று கட்டுநாயக்க விமான நிலையத்துல இருந்து யாழ்ப்பாணம் நோக்கி வருகின்ற பொழுதுதான் இந்த விபத்து சம்பவமானது நடந்தேறி இருக்கின்றது. உண்மையிலேயே மிகுந்த ஒரு கவலையை ஏற்படுத்தக்கூடிய விடயமாக இன்றைய தினம் காலையில எழுந்ததுமே இந்த நியூஸை தான் இன்றைக்கு நான் முதல் தடவையா பார்த்திருந்தேன். எல்லா சமூக வலைதளங்களாக இருக்கட்டும், அது மாதிரியாக செய்தித்தளங்களாக இருக்கட்டும், இந்த ஒரு செய்தியைத்தான் நான் முதன் முதலாக பார்த்து கொண்டேன். உண்மையிலே அது ஒரு நெஞ்சுக்கு ஒரு கவலையை தரக்கூடிய ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அடுத்ததாம் இப்ப இந்த வெளிநாட்டுக்கு போராக்கள் இந்த எண்ணிக்கைன்றது வந்து அதிகமாகி கொண்டு போயிருக்குது. எங்களுக்கு இலங்கையில எதிர்காலம் கிடையாது, எங்களுடைய எதிர்காலம் வெளிநாடுகள்ல தான் அப்படி என்று சொல்லி இந்த பலர் வந்து வெளிநாடுகளுக்கு இந்த ஏஜென்சி மூலமாக அனுப்புறதை வந்து வழக்கமாவே கொண்டிருக்கிறோம். அதாவது எப்படியாவது நாங்கள் யூரோப்ல ஏதாவது ஒரு நாட்டுக்கு போயிடணும் அப்படி என்று சொல்லி பலர் வந்து முயற்சி செஞ்சு கொண்டே இருக்கிறோம். இந்த அடிப்படையில தான் யாழ்ப்பாணத்திலையும் ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கிறது. அதாவது கனடாக்கு அனுப்புறதா சொல்லி ஏஜென்சி ஒருத்தர் வந்து ஒரு குடும்பத்திட்ட இருந்து அதிகளவான பணங்களை வாங்கி கடைசி வரைக்கும் அவர்களுக்கு நாமம் போட்டு ஒரு சம்பவம் ஒன்று நடந்திருக்கின்றது. இந்த சம்பவம் வந்து வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியில நடந்திருக்கு. அதாவது வடமராட்சி கிழக்கு கட்டைக்காடு பகுதியினை சேர்ந்திருக்கக்கூடிய ரமேஷ் பிரேமா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் ஒருவர் ஒரு ஏஜென்சி ஒருவரிடம், அந்த ஏஜென்சியும் வந்து பெண் தான், அந்த ஏஜென்சிட்ட வந்து 27,80,000 ரூபாவை வந்து 2023ஆம் ஆண்டு வந்து கொடுத்திருக்கிறார். தன்னுடைய கணவரை கனடாவுக்கு அனுப்புவதற்காக கொடுத்திருக்கிறார். ஆனா இவ வந்து கனடாக்கு அனுப்புறேன் கனடாக்கு அனுப்புறேன் என்று சொல்லி 2023ஆம் ஆண்டுல இருந்து சொல்லி கொண்டு வந்த நிலையில கனடாக்கு அனுப்பவும் இல்லை, காசு திரும்ப கொடுக்கவும் இல்லை. தங்களோட காசை வந்து திரும்ப கேட்க போற பட்சத்துல இவர்கள் வந்து தங்களுடைய தொலைபேசியை சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டா. கடைசியா என்ன செய்யறேன்னு சொல்லி தெரியாமல் இருந்த இந்த குடும்ப பெண் இவர் வந்து போலீஸ் நிலையத்துல ஒரு முறைப்பாடு ஒன்றை பதிவு செய்திருக்கிறார். இந்த முறைப்பாட்டின் அடிப்படையில வந்து, அதாவது இந்த நபருக்கு, குறித்த நபருக்கு இவர் பணம் கொடுத்த அத்தனை ஆதாரங்களையும் வைத்திருந்த காரணத்தினால போலீஸ்ல முறைப்பாடு கொடுத்ததன் பின்னதாக போலீசார் வந்து விசாரணைகளை முன்னெடுத்திருக்கிறார்கள். இந்த அடிப்படையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் அந்த பெண்ணை வந்து மருதங்கேணி போலீசார் உதவியோட நேற்று செம்பியன் பற்றில வைத்து அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதாவது அந்த ஏஜென்சி என்று சொல்லப்படுகின்ற அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்ப கைது செய்யப்பட்டவர்கிட்ட வந்து விசாரணைகள் முன்னெடுத்து கொண்டு வரப்படுகின்றது. இந்த நிலையில பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இவரை வந்து இன்றைய தினம் கிளிநொச்சி நீதவான் நீதிமன்றத்துல முன்னிலைப்படுத்தி அதற்கான விசாரணைகளும் தொடர்ந்து போய்கொண்டே இருக்குது. இப்பொழுது இந்த வெளிநாட்டு மோகம் என்றது வந்து எல்லார்ட்டையும் அதிகரித்து கொண்டு வருது. ஏன்னா எங்களுக்கு இங்க எதிர்காலம் இல்லை, நாங்க வெளிநாட்டுக்கு தான் போக வேண்டும் என்று நினைக்கிறது வந்து தவறில்லை. ஆனால் ஒரு சரியான வழியில வெளிநாட்டுக்கு போறன்றதுதான் முக்கியம். ஏன்னு சொல்லி சொன்னால் 27,80,000 ரூபான்றது சாதாரணமான ஒரு பணம் கிடையாது. அப்படி நாங்கள் பார்க்கக்குள்ள வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இப்பொழுது ஒரு தீவிரமான விஷயமாக பார்க்கப்படுது. அது மாத்திரமில்லாமல் வெளிநாடு வெளிநாடு என்று போயும் எங்களுக்கான அங்க என்ன ஒரு எங்களுடைய எதிர்காலம் அங்கே என்று சொல்லி நீங்கள் தீர்மானித்து ஒரு நல்ல முறையில போனாலும் நான் அங்க போய் என்ன செய்ய போறேன்ன்றதும் ஒரு முக்கியமான விஷயம். நான் எதற்காக இந்த விஷயத்தை சொல்றேன்டா, அடுத்துதான் நான் கதைக்க போற செய்தி கூட இதோட தொடர்பு பட்ட ஒரு செய்தி தான். மட்டக்களப்புல ஒரு சகோதரர் ஒருவர் வந்து புலம்பெயர்ந்து பெலரூஸ் நாட்டுக்கு போயிருக்கின்றார். கடந்த ஜனவரி மாதம் போயிருக்கின்றார். அதாவது தன்னுடைய தாய் இறந்ததன் பின்னதாக தன்னுடைய தாயினுடைய ஆசை, அதாவது தன்னுடைய மகன் வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என்று சொல்லி அந்த தாய் ஆசைப்பட்டிருக்கிறார். ஆகையினால் அந்த தாயினுடைய ஆசைக்காக அந்த மகன் வந்து, அதாவது மட்டக்களப்பை சேர்ந்திருக்கக்கூடிய அந்த அவர் வந்து வெளிநாட்டிற்கு போயிருக்கிறார். அப்படி அந்த வெளிநாட்டிற்கு சென்றிருக்கக்கூடிய அந்த நபர் வந்து கடந்த மாதம், அதாவது கடந்த சித்திரை மாதம் 6ஆம் தேதி அங்கேயே தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டு இருக்கின்றார். அப்ப இது தொடர்பாக இப்பொழுது குடும்பத்தினர், அவருடைய சகோதரன் தான் ஊடகங்களிட்ட பல விஷயங்களை வந்து சொல்லி இருக்கின்றார். அதுல அவர் சொன்ன விஷயங்கள் என்னன்னு சொல்லி சொன்னால், தன்னுடைய சகோதரன் கடந்த ஜனவரி மாதம் வெளிநாட்டு பெலரூசுக்கு போயிருந்தார். அப்படி போன பொழுதும் அவர் தன்னுடைய குடும்ப கஷ்டங்களை பார்த்து அங்க நடந்த விஷயங்களை வந்து தங்களிடம் சொல்லாமல் இருந்ததாகவும், கடந்த மாதம் அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டதாக தங்களுக்கு தகவல் கிடைத்ததாகவும், ஆனால் இன்றைக்கு வரைக்கும் அவருடைய உடலை தங்களிடம் தான் எத்தனையோ முறைகளில் முயற்சித்தும் கூட அந்த உடல் வந்து தங்களிடம் இன்னமும் கிடைக்கப்பெறவில்லை அப்படி என்று சொல்லியும், உண்மையிலேயே தங்களுடைய சகோதரனுக்கு என்ன நடந்தது அப்படி என்று சொல்லி தாங்கள் அறிவதற்கு ஆவலாக இருப்பதாகவும், இதற்கு இந்த அரசாங்கம் வந்து தங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் அப்படி என்று சொல்லியும் அவர்கள் கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். இந்த வகையில நாங்கள் பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால், அவர் சென்று 3 மாதங்கள் தான் ஆகின்றது. அந்த 3 மாதங்களிலேயே அவர் தன்னுடைய உயிரை மாய்த்து கொண்டிருக்கிறார் அப்படி என்று சொல்லி சொன்னால், அங்க பெலரூசில் அவருக்கு நடந்தது என்ன அப்படி என்று சொல்லி ஒரு பெரிய கேள்வியை அவர்கள் கேட்கின்றார்கள். அது மாத்திரம் இல்லாமல் அவர்கள் வந்து திருகோணமலையை சேர்ந்திருக்கக்கூடிய ஒரு சரியான ஏஜென்சி மூலமாகத்தான் தன்னுடைய சகோதரன் வந்து புலம்பெயர்ந்து போயிருக்கிறார். அப்படி இருக்கின்ற பொழுது ஏஜென்சியை தொடர்பு கொண்டு என்ன நடந்தது என்று சொல்லி கேட்டாலும் கூட ஏஜென்சி வந்து உங்களுடைய சகோதரனின் உடலம் வந்து அங்கேயே எரிக்கப்பட்டு விட்டதாக வந்து ஒரு காணொலி ஒன்றை அனுப்பி இருக்கிறார். இந்த காணொலி வந்து என்னுடைய சகோதரன் தானா, அது அவர் தானா என்று கேட்டதுக்கு வந்து அவரும் வந்து தன்னுடைய நம்பர்களை வந்து பிளாக் பண்ணிட்டு அவருடைய அந்த ரெஸ்பான்ஸும் கிடைக்கவில்லை என்று சொல்லி சகோதரன் சொல்லி இருக்கின்றார். ஆக உண்மையிலே என்னுடைய சகோதரனுக்கு என்ன நடந்தது, என்னுடைய சகோதரன் இறந்து விட்டார் அப்படி என்று சொல்லி சொன்னால் அவருடைய உடலம் எங்கே அப்படி என்று சொல்லி பல்வேறுபட்ட கேள்விகளை வந்து அரசாங்கத்திடம் கேட்டிருக்கின்றார், முன்வைத்திருக்கின்றார். தன்னுடைய சகோதரனுக்கு நீதி கிடைக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி. இதற்கு நான் முதல் சொன்ன அந்த கனடாக்கு அனுப்புறதான மோசடியும் இதை நீங்க பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் இந்த வெளிநாட்டு பிரச்சனைகள் தான். வெளிநாட்டுக்கு போறதுன்றது பிரச்சனை கிடையாது. ஆனால் நாங்கள் சரியான முறையிலே போக வேண்டும். போனதுக்கு பிறகும் நாங்கள் அங்கே என்ன வேலை செய்ய போறோம், நாங்கள் சரியான ஒரு இடத்துக்கு தான் போறோமா அப்படி என்று சொல்லி தீர்மானிக்க வேண்டிய ஒரு கடப்பாடும் நிச்சயமா இருக்குது. வெளிநாடு அப்படி என்று சொல்லி சொன்ன உடனே வாயை பிளந்துட்டு போறதுல எந்த ஒரு அர்த்தமும் கிடையாது. ஏனென்றா உயிர்ன்றது அவ்வளவு தூரம் பெருமதியான ஒரு விஷயம் தானே என்று சொல்லிக்கொண்டு இதோட இந்த காணொலியை இன்றைக்கு நான் முடிச்சு கொள்ள போறேன். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. தொடர்ந்தும் கதைப்போம் உறவுகளே.